இசை புயல் AR Rahman அவர்களுடைய மனைவி saira banu தன்னுடைய கணவரை பிரிய போறதா அறிவிச்சிருக்காங்க. பத்திரிகையாளர்களுக்கு அளித்த ஒரு அறிக்கையில இந்த திடுக்கிடும் தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜோடிக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 29 ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு. தனியார் செய்தி நிறுவனத்துக்கு அளித்துள்ள ஒரு அறிக்கையில திருமணமாகி பல வருடம் கழிச்சு தன்னுடைய கணவரை பிரிந்து செல்லக்கூடிய கடினமான முடிவை நான் எடுத்திருக்கிறதா saira banu தெரிவிச்சிருக்காங்க. இந்த முடிவானது அவங்களுடைய உறவுல ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க சில உணர்ச்சி பூர்வமான அழுத்தத்துக்கு பிறகு ஏற்பட்டது அப்படின்னும், நாங்க ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் ரொம்பவே ஆழமா நேசித்த போதிலும் எங்களுக்குள்ள கொஞ்சம் சிரமமும் தீர்க்க முடியாத ஒரு இடைவெளியும் உருவாகியிருக்கு. அதனாலதான் இந்த கடினமான முடிவை எடுக்க வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிகுந்த வலி மற்றும் வேதனையில தான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன். அதனால இதை எல்லாரும் புரிந்துகிட்டு எங்களுடைய தனிமையை கொஞ்சம் தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இசை புயலுக்கு 1995 தான் சாய்ராவுடைய திருமணம் நடந்து முடிஞ்சது. ரெண்டு பேருக்கும் இந்த திருமணம் பெற்றோர்களால நிச்சயிக்கப்பட்ட ஒரு திருமணம். சில வருடங்களுக்கு முன்பு ஒரு நேர்காணல்ல பங்கேற்ற ரஹ்மான் தன்னுடைய திருமணம் குறித்து பேசும்போது கூட, திருமணத்தை பத்தின யோசனையே அப்ப எனக்கு இல்லை, எனக்குன்னு ஒரு பெண்ணை தேடி செல்லவும் அப்ப எனக்கு தோணவே இல்லை, என் அம்மா பார்த்த பெண்ணை தான் நான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கும் பேசுறதுக்கும் ரொம்பவே அழகா ஒரு அழகான தம்பதிகளா இருந்த போதும் கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு அப்புறமா இந்த கடினமான முடிவை ஏன் எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லாரும் அவங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.